உன் கை அளவுக்கு இன்னும் கொஞ்சம் கிட்ட போகணும். கிட்ட சேர்த்துக்கோ. ஃபஸ்ட்டு கையை வச்சு அள அளந்துக்கினியா? கை இங்கே வரணும். இன்னும் கொஞ்சம் கிட்ட கூட வச்சுக்கோ. இந்த கை இங்கே. காலை நீட்டு, உள்ள நீட்டு, நேரா நீட்டு, நேரா நீட்டு.
பிரின்ஸுக்கு வாய் கழுவி விட்ருங்க.
ம் இது ஆ மடக்கு போடு.
வாங்க.
ஆ சூப்பர்.
வாய் கழுவி.
போடு போடு. இந்த பாரு, இந்த காலை ஸ்ட்ராங் பண்ணு. டைட் டைட்டாக பண்ணு, டைட் பண்ணு, டைட் பண்ணு, டைட் பண்ணு. ஆ என்ன அப்பா கிட்ட நிமிந்து பாரு, நிமிந்து பாரு, நிமிந்து பாரு. ஆ வயிற்ற மடக்கக்கூடாது. கீழே பாரு, கீழே பாரு. ம் போடு. ம்ஹும். உனக்கு ஆஃப் தான் டல்ரா கரெக்டாக இருக்கும்.
வாய் காட்டுப்பா.
இது மேலே சாய் திரும்பி.
தம்பி வாங்க.
கை லாங்காக விடு, கை லாங்காக விடு. வை. இன்னும் கொஞ்சம் கிட்ட போ, காலை கிட்ட இருக்கணும். ஆ இதே பண்ண மாட்டேங்கிற ஒழுங்கா. இன்னும் கொஞ்சம் லாங். இது என்ன இது?
டேய், என்ன சிரிச்சிங்க?
காலை மடக்கு.
இல்லை, இறங்கி வாடா.
ம் ஓகே, அதே தான் சூப்பர்.